ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு மே இருபத்தேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. யார் சுய மாற்றம் செய்வார்களோ அவர்களது கழுத்தில்தான் வெற்றி மாலை விழுகிறது. இது எத்தனை அழகான பாபாவின் மகா வாக்கியம். இதனை கேட்ட நீங்கள் அவசியம் எனது கழுத்தில் வெற்றி மாலை விழ வேண்டும் என்று நினைத்திருப்பீர்கள். காட்சிப்படுத்தி பாருங்கள். பாபா முன்னிலையில் நின்றபடி உங்களது கழுத்தில் வெற்றி மாலையை அணிவிக்கிறார். ஆனால் இந்த வெற்றி மாலை யார் கழுத்தில் விழும் என்றால், யார் பிறர் மாற வேண்டும் என்று பார்த்து கொண்டிருக்காமல், இந்த இடத்தை மாற்றிவிடலாம் என்று யோசித்துக் கொண்டிருக்காமல் தன்னைத்தான் மாற்றிக்கொள்வார்களோ அவர்களது கழுத்தில் தான் வெற்றி மாலை விழும். அவ்வப்போது மனிதர்களை காலம் மாற்றிவிடுகிறது. ஆனால் நமக்கோ தன்னைத்தான் மாற்றிக்கொள்வதற்கான உயர்ந்த ஆசை இருக்க வேண்டும். எதுவரையிலும் நாம் பிறர் மாற வேண்டும் என்று பார்த்து கொண்டிருப்போமோ அதுவரையிலும் பலவீனமாக இருப்போம். எவ்வாறு பிற மனிதர்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நான் யாருடன் இருக்க வேண்டியிருந்தாலும் எனது மகிழ்ச்சியை நான் இழந்துவிடக்கூடாது என்ற லட்சியம் இருக்க வேண்டும். எனது நல்ல மனநிலையை நான் குலைத்து கொள்ளக்கூடாது என்ற எண்ணம் இருக்க வேண்டும். தற்காலத்தில் உறவுகளுக்கிடையே கடுமைத்தன்மை அதிகமாக இருக்கிறது. ஒவ்வொரு மனிதருக்கும் அகங்காரம் அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஒவ்வொரு மனிதரும் பிறரை நோக்கி கையை காட்டுகிறார்கள். பிறர் மாற வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் இவை நடைபெறாது. நாம் மாறினால்தான் உலகமே மாறும். நாம் மாறியவுடனே இந்த உலகமே மாறிவிடும். இன்று சுய சோதனை செய்வோம். யாரோ நம்மை பற்றி தவறாக கூறுகிறார் என்றால் நம்மால் சகித்து கொள்ள முடிகிறதா? அல்லது பிறர் தவறாக பேசுகிறார், உடனே நமது அகங்காரம் வெளிப்படைகிறது, நாமும் கூட வெட்டுக்கு வெட்டு என்று பதிலுக்கு பதில் பேசுகிறோமா? இவ்வாறு செய்வோமானால் மோதல் அதிகரிக்கும். பிறர் நம்மிடம் சரியாக நடந்து கொள்ளவில்லை என்றால் பதிலுக்கு நாம் என்ன செய்கிறோம் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பிறர் நம்மை பற்றி புகார் கூறுகிறார் என்றால் நமது மனநிலை எவ்வாறு இருக்கிறது? பிறர் நம்மை வீழ்த்த விரும்புகிறார் என்றால் அதற்கு நாம் எவ்வாறு பதிலடி கொடுக்க நினைக்கிறோம்? ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமது லட்சியத்தை நாம் உறுதியாக பிடித்து கொள்ள வேண்டும். உயர்ந்த லட்சியத்தை நோக்கிய பாதையில் அவசியம் தடைகள் வரும். நமது இந்த ஓட்டப்பந்தயமானது தடை தாண்டி ஓடும் ஓட்டப்பந்தயமாகும். இந்த தடைகளை எல்லாம் கடந்து சென்றுதான் நமது குறிக்கோளை நம்மால் அடைய முடியும்.
எனவே பிறர் மாற வேண்டும் என்று சிந்தித்து கொண்டிருக்காமல் நமது பாவனைகளை நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். நமது சக்திகளை அதிகரிக்க வேண்டும். இன்னும் சகிப்புத்தன்மை நிறைந்தவராக ஆக வேண்டும். நாம் பேசும் விதத்தையும் ராயலாக வைத்துக் கொள்ள வேண்டும். நமது வார்த்தைகள் இவர்களும் தேவதையாக கூடியவர்களா என்பது போன்ற ஆச்சரியமான உணர்வை பிறருக்கு ஏற்படுத்தக்கூடாது. நமது முகத்தை பார்த்தால் இவர்களுக்கு பகவான் கிடைத்திருக்கிறார் என்ற உணர்வு பிறருக்கு ஏற்படாமல் இருக்கக்கூடாது. நமது நடவடிக்கைகளை பார்த்து இவர்களை விட அக்ஞானிகளே பரவாயில்லை என்று பிறருக்கு தோன்றக்கூடாது. நாம் நமது முகம் மற்றும் நடவடிக்கைகளால் பாபாவின் சொரூபத்தை பிறருக்கு வெளிப்படுத்த வேண்டும். பிரபுவின் பாலனையினுடைய வெளிப்படை நிரூபணமாக நாம் ஆகிவிட வேண்டும். பகவானே நம்மை பரிபாலனை செய்திருக்கிறார். நமக்கு மிகுந்த அன்பினை வழங்கியிருக்கிறார். நமது வாழ்க்கையை உயர்த்தி கொண்டு நமது வாழ்க்கையின் மூலம் நமது பிராணேஸ்வரராகிய பரம தந்தையின் பொலிவை வெளிப்படுத்துவோம். அப்போதுதான் நம்மை பார்த்து அநேக ஆத்மாக்கள் பாபாவுக்கு அருகாமையில் வருவார்கள். நாமே மேலும் கீழும் ஆகிக் கொண்டிருக்கிறோம் என்றால் இவர்கள் பிரபு பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பிறர் எவ்வாறு நம்புவார்கள்? எனவே இன்று முழு நாளும் அசரீரியாகி நாம் பாபாவுக்கு அருகாமையில் செல்வோம். பரந்தாமத்திற்கு சென்று பாபாவை டச் செய்வோம். அவரது அதிர்வலைகளை கிரகித்துக் கொள்வோம். பின்னர் கீழிறங்கி வந்து உடலில் பிரவேசிப்போம். நாம் கிரகித்த அதிர்வலைகளை நாலா புறங்களிலும் பரப்புவோம். எனவே இன்று முழு நாளும் பாபாவிடம் சென்று தூய அதிர்வலைகளை கிரகித்துக் கொள்வதும் பின்னர் கீழிறங்கி வந்து அவற்றை பரப்புவதுமாக ட்ரில் செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.